அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியமிக்க ஹாஜிமார்களே, அல்லாஹ்வுடைய பெரிய கிருபையினால் இப்போது தவாஃபுடைய விஷயங்கள் நாம் தெரிந்து கொண்டோம். தவாஃப் என்பது 7 சுற்றுக்கள், 8 இஸ்திலாம், 2 ரக்காய் தொழுகை. தவாஃபுடைய தொழுகை 2 ரக்காய் தொழுதுட்டா தவாஃப் முழுமை அடைஞ்சிடும். 7 சுத்துக்கள் எதற்காக நம்ம சுற்றுறோன்னா, அல்லா தாலா முதல்ல காபத்துல்லாவை படைச்சி அதுக்கு பிறகு 7 வானம் 7 பூமியை படைத்தான். இந்த காபத்துல்லாவை 7 தடவை சுற்றுறதுக்கு 7 வானம் 7 பூமியை சுற்றுவதற்கு சமமாக இருக்கிறது. இதை நம்ம விளங்கி கொள்ளணும். ரெண்டாவது, காபத்துல்லா நம்ம சுற்றும் போது தவாஃப் செய்யும்போது சில விதிமுறைகள் இருக்குது. அதை முழுமையான முறையில் அதை நம்ம பின்பற்ற வேண்டும். முதலாவது தவாஃப் செய்யும்போது நான் 4 விஷயங்கள் சொன்னேன். ஒன்றாவது, தல்பியாவை நிறுத்த வேண்டும். ரெண்டாவது, தவாஃபுடைய நியத், தவாஃப் செய்ய நாடுகிறேன், காபத்துல்லாவை 7 தடவை தவாஃப் செய்ய நாடுகிறேன், லேசாக்கிவை கபூல் செய்வாயாக என்பதாக சொல்ல வேண்டும். மூணாவது, நமது வலது புஜத்தை ஓப்பன் பண்ணி இடது புஜத்தை மூட வேண்டும். இடது புஜம் எப்பொழுதுமே காபத்துல்லா நோக்கி இருக்கணும். நாலாவது, இஸ்திலாம், காபத்துல்லாவுடைய அந்த ஹஜ்ரத் அஸ்வத் கல்லை முத்தமிடணும். இது 4 இடம். பிஸ்மில்லாஹி அல்லாஹ் அக்பர் வலில்லாஹில் ஹம்து. இது 4 விஷயத்தை தவாப் செய்கிறதுக்கு முன்னால் நம்ம ஆரம்பிக்க வேண்டும். ஐந்தாவது ஒரு விஷயம் இருக்குது. ஹஜ்ரத் அஸ்வத்துக்கு முன்னால் நம்ம நின்று சத்திய பிரமாணம் செய்ய வேண்டும். இந்த ஹஜ்ரத் கல் இருக்குது, சொர்க்கத்துடைய கல். நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொர்க்கத்திலேருந்து கொண்டு வந்து இந்தியாவில் இறங்குனாங்க. இந்தியாவிலேருந்து அதை கொண்டு போய் ருக்னே ஹிந்த் இந்தியாவுடைய முனையில் அதை பதிச்சாங்க. இந்த கல் வந்து வெண்மையான கல். மனிதர்கள் முத்தமிட்டு முத்தமிட்டு பாவக்கரைகள் அதில் பட்டு அது வந்து கருப்பாகிவிட்டது என்பதாக சரித்திர ஆசிரியர் எழுதுகிறாங்க. இந்த கல்லுக்கு முன்னால் நம்ம சத்திய பிரமாணம் செய்ய வேண்டும். அல்லாஹும்ம ஈமானன் பிக வ தஸ்தீகன் பி கிதாபிக வ ஆஃபா பி ஆதிக வ இத்திபாயி லி சுன்னதி நபீக வ ஹபீபிக முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். யா அல்லாஹ், நான் உன் மீது ஈமான் கொண்டவனாகும், உன் குரானை உண்மைப்படுத்தியவனாகும், உனக்கு வாக்களித்த வாக்குறுதியை விசுவாசம் உள்ளவனாகும், மேலும் உனது நபி ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுன்னத்துகளை பின்பற்றியவனாகவும் இதனை முத்தமிடுகிறேன் என்பதாக பிஸ்மில்லாஹி அல்லாஹ் அக்பர் என்று சொல்ல வேண்டும். இன்னொரு தடவை சொல்கிறேன். அல்லாஹும்ம ஈமானன் பிக்க தஸ்தீக்கன் பி கிதாபிக்க வாஃபா பி அஹதிக்க இத்திபாயி லி சுன்னதி நபீக்க வ ஹபீபிக்க முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இது சத்திய பிரமாணம். யா அல்லாஹ், நான் உன் மீது ஈமான் கொண்டவனாகவும் உன் குர்ஆன் வேதத்தை உண்மைப்படுத்தியவனாகவும் உனக்களித்த வாக்குறுதிக்கு விசுவாசமுள்ளவனாகவும் உனது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சுன்னத்துகளை பின்பற்றியவனாகவும் இதை முத்தமிடுகிறேன் என்று ஓதி பிஸ்மில்லாஹி அல்லாஹ் அக்பர் என்று சத்திய பிரமாணம் செய்யணும். இந்த சத்திய பிரமாணம் செய்த பிறகு நம்முடைய வாழ்க்கையில் பெரிய திருப்பம் உண்டாகும். அல்லாஹ்வை மட்டும் நம்ம ஈமான் கொள்வது, நபியுடைய சுன்னத்தை நம்ம முழுமையாக பின்பற்றுறது, அல்லாஹ்வுடைய வேதத்தை நம்புறது, நமக்கு நம்ம ஆழமே அருவாகலை நீ தான் என்னோடய ரப்பு என்பதாக நம்ம வாக்களித்தவன் அந்த ரப்பை நம்ம நிரூபிக்கிறதுக்கான ஒரு சத்திய பிரமாணம். இது சாட்சி சொல்லக்கூடிய அந்த கல்லாக இருக்குது. எந்த அளவுக்கு நம்ம சத்திய பிரமாணம் செய்தோமோ நாளைக்கு கியாமத் நாளில் அந்த சத்திய பிரமாணத்துக்கு முன்னால் நம்முடைய செயல்களை எல்லாம் அந்த ஹஜ்ரத் கல் அது வந்து சாட்சி சொல்லும். இது கடைசியாக நம்ம சொல்ல வேண்டியது. அதுக்கு பிறகு நம்ம தவாஃபை ஆரம்பிக்க வேண்டும். தவாஃபில் முதல் 3 சுத்துகள் ரமல் செய்யணும். ரமல்ங்கிறது கொஞ்சம் பயில்வான் மாதிரி நடக்கிறது. இது ஒரு சுன்னத்தான ஒரு அமல். முதல் 3 சுத்துகள் ஆண்கள் மட்டும் பயில்வான் மாதிரி நடக்கணும். 1 2 3 அந்த ரமல் செய்யணும். 4 5 6 7 சாதாரணமாக நடக்க வேண்டும். ஏதாவது நம்ம மறதியாக ஒன்றாவது சுற்றில் ரமல் செய்ய மறந்துட்டோம், அல்லது ரெண்டாவது சுற்றில் மறந்துட்டோம், அல்லது மூணாவது சுற்றுலையும் மறந்துட்டோம்னா பரவாயில்ல, இது சுன்னத்தான ஒரு அமல் தான். 4 5 6 7 நடந்து தான் போகணும். 1 2 3 தான் ரமல் செய்யணும். இது நம்ம முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயம். பிறகு தவாஃபில் கவனிக்க வேண்டிய விஷயத்தில் நம்ம உடல் சுத்தமாக இருக்கணும். மனதை சுத்தப்படுத்தி சொல்ல வேண்டும், கொள்ள வேண்டும். சுத்தமான ஆடை அணிய வேண்டும். அதாவது இஹ்ராம் உடைய ட்ரெஸ்ஸு சுத்தமாக இருக்கணும். ஒழு ரொம்ப முக்கியமானது, ஒழுவு செய்ய வேண்டும். அந்த ஹத்தீம் இருக்கு இல்லையா, அந்த அதாவது கிணறு மாதிரி ஒரு தோலம், அதையும் சேர்த்து துவா சுத்த வேண்டும். பைத்துல்லாவை கஅபத்துல்லாவை ஏறு எடுத்து கூட பார்க்கக்கூடாது. நம்முடைய பார்வையை கீழ்த்தாழ்த்தி திக்ர் துவாவுடன் நடக்க வேண்டும். தவாவின் போது நெஞ்சோ முதுகோ கௌபாவின் பக்கம் திரும்பாமல் இருக்க வேண்டும். அவசியமின்றி யாரிடமும் பேசக்கூடாது.
தவாப் செய்யும்போது உட்காரக்கூடாது. ருக்னே யமனி மூளை வந்தோடனே அதுக்கு ஒரு துவா இருக்குது. அல்லா மின்னி அசலுக்கல் அஃப்வ வல் ஆஃபியத்தை ஃபித்துன்யா வல்லாஹிரா என்பதாக நம்ம துவா செய்யணும். இந்த துவா ரொம்ப முக்கியமான துவா. சின்ன துவா தான், நம்ம வந்து மனப்பாடம் பண்ணுறது நல்லதாக இருக்கும். அல்லாஹ் மின்னி அசலுக்கல் அஃப்வ வல் ஆஃபியத்தை ஃபித்துன்யா வல்லாஹிரா. அதுக்கப்புறம் ரப்பனா ஆத்தினா ஃபித்துன்யா ஹசனத்தம் வஃபில் ஆஹிரத்தி ஹசனத்தம் வக்கினா அதாபன்னார் வாதுல் ஜன்னத்த மால் அப்ரார் யா அசீஸ் யா அஃபார் யா ரப்பல் ஆலமீன். இந்த துவா ஓதணும். யா அல்லாஹ், நான் உன்னிடம் மன்னிப்பையும் ஆரோக்கியமான வாழ்வையும் இம்மையிலும் மறுமையிலும் அடைவதற்கு கோரிக்கை சமர்ப்பிக்கின்றேன். யா அல்லாஹ், இவ்வுலகின் நன்மையும் மறு உலகின் நன்மையும் எங்களுக்கு வழங்குவாயாக. நரக நெருப்பிலிருந்து எங்களை காப்பாற்றுவாயாக. இன்னும் சொர்க்கத்தில் எங்களை நல்லோருடன் நுழையச் செய்வாயாக என்பதாக யா அசீஸ் யா கஃபார் யா ரப்பல் ஆலமீன் என்பதாக சொல்லணும். அல்லாஹ் மின்னி அசலுக்கல் அஃப்வ வல் ஆஃபியத்த ஃபித்துன்யா வல்லாஹிரா என்பதாக ஓதிட்டு ரப்பனா ஆத்தினா ஃபித்துன்யா ஹசனத்துன்னு ஓதணும். இது தவாஃபில் கடைபிடிக்க வேண்டிய முக்கியமான விஷயம். 1 2 3 இந்த 3 சுற்றில் நமக்கு ஒழு முடிஞ்சிட்டா ஒழு செய்துவிட்டு மீண்டும் 1லேருந்து ஆரம்பிக்கணும். 3 சுற்று முடிஞ்சிடுச்சு, நாலாவது அஞ்சாவது சுற்றில் ஒழு முடிஞ்சிட்டுனா ஒழு செய்துவிட்டு 4 5லேருந்து ஆரம்பித்தா போதும். இதுவும் கொஞ்சம் கவனிக்க வேண்டிய விஷயம். ஒழுவை எப்போதும் பாதுகாக்க வேண்டும். ஏன்னா தவாஃப் செய்யும்போது ஒழு எப்படி ஒழு தொழுகைக்கு ஒழு முக்கியமோ தவாஃபுக்கு ஒழு முக்கியம். 1 2 3 அந்த 3 சுற்றுக்குள்ளே நம்ம ஒழு முடிஞ்சிட்டுனா ஒழு செய்து விட்டு மீண்டும் 1 2லேருந்து ஆரம்பிக்கணும். 3 சுற்று சுற்றி நாலாவது அஞ்சாவது சுற்றுல ஒழு முடிஞ்சிட்டுனா மீண்டும் நம்ம என்ன செய்யணும், ஒழு செய்துட்டு 4 5லேருந்து ஆரம்பித்தா போதும். இதை கொஞ்சம் கவனத்துக்கு செல்ல வேண்டும்.